மறவன் குடியிருப்பு புனித தஸ்னேவிஸ் மாதா ஆலயம் வழங்கும் மே மாதம் மாதா வணக்க மாத வரலாறு. மாதாவிற்கு மே மாதம் எப்படி வணக்க மாதம் ஆனது? ஆதி திருச்சபையில் மே பதினைந்தாம் நாள் மாதாவிற்கு சிறப்பான நாளாக கொண்டாடப்பட்டது. நூற்றாண்டுகள் செல்ல செல்ல ஒரு நாள் கொண்டாடிய விழா ஒரு வாரமாகி பின்னர் ஒரு மாதமாக கொண்டாடும் விழாவாக மாறியது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாப்பரசர் ஏழாம் பத்திநாதர் மே மாதத்தை மாதாவிற்கு வணக்க மாதமாக அறிவித்தார். ஏற்கனவே மாதா கோவில்களில் மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருந்த வணக்க மாதம் பாப்பரசரின் அறிவிப்பால் மற்ற ஆலயங்களிலும் கொண்டாடப்பட்டது. போர்ச்சுகல் நாட்டிலும் இத்தாலி நாட்டிலும் முப்பது நாட்களில் முப்பது குடும்பங்கள் ஆடம்பரமாக கொண்டாடும் வழக்கமாகியது. மே மாதம் ஐரோப்பியாவில் வசந்த காலம். எனவே பூத்து குலுங்கும் மலர்களால் அன்னைக்கு அலங்காரம் செய்து மகிழ்ந்தார்கள். போர்ச்சுகல் வழியாக இந்தியாவில் நுழைந்த மாதா வணக்க மாதம் இன்று அனைத்து ஆலயங்களிலும் சிறப்புற நடைபெற்று வருகிறது. மாதாவுக்கு மணிமகுடமாகவே மே மாதம் திகழ்கிறது. மக்களை ஒற்றுமைப்படுத்துவதிலும் மே மாத வணக்க மாதம் சிறப்பான பங்காற்றுகிறது. குடும்பங்களால் ஆன குடும்பமே திரு அவை என்ற பாப்பரசரின் அறைகூவலுக்கு ஒவ்வொரு ஊரிலும் முப்பது குடும்பங்கள் இணைந்து நடத்தும் இந்த மே மாத வணக்க மாதம் சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டு. மரியே வாழ்க.